இவங்க தான் வந்து மாற்று அரசியல் செய்றவங்க.
வணக்கம். நம்ம எப்போவுமே ஒரு வீடியோ போடையில் நம்மளுடைய முகத்தை காட்டி தான் போடுவோம். ஆனால் இந்த ரெண்டு பேருக்கு நடுவில் நம்ம முகத்தை காட்டினா அதுக்கான அசிங்கமாக இருக்குமோ அப்படின்னு யோசிக்கிறேன். ஏன்னா ஒரு விஷயத்தை வந்து அதிகமாக்கி ஒரு பொய்யை சொன்னால் கூட அப்படி சொல்கிறது வேற, நடக்காத ஒரு விஷயத்தை நடந்ததாக சொல்கிறது வந்து வேற. ஏன்னா இவங்களுடைய வேலையை ஆரம்பத்தில் தமிழக வெற்றி கழகம் எப்போ ஆரம்பித்தாங்களோ அதுலேருந்து இவங்க ரெண்டு பேருமே களத்தில் இறங்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க, வானவில் பாய்ஸ் அப்படிங்கிறாங்க. அது அவங்களுடைய சொந்த விருப்பம், அதில் தலையில்லை. என்ன விஷயம் அப்படின்னா, இவங்க ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. இந்த வீடியோ நான் பேசுகிறது முடிஞ்சோன்னே அந்த வீடியோவை பாருங்கள். தமிழக வெற்றி கழகம் மாநாட்டில் வெளியில் போட்டிருந்த கடைக்கெல்லாம் காசு வசூல் பண்ணாங்க, கொடுக்க மாட்டோம்னு சொன்னோன்னா போலீஸ்காரங்களை வச்சு கடையை காலி பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அவதூறு பரப்பியிருக்காங்க. இந்த மாதிரி நபர்கள்லாம் மரியாதை குறைவாக பேசுகிறத விட இவங்களை பற்றி பேசாமல் இருக்கணும்னு தான் நான் இத்தனை நாள் இவங்களை பற்றி எப்போயோ ஒரு திருப்பு ஒரு வீடியோ மட்டும்தான் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆனால் அளவுக்கு மீறி போகையில் கொசுவை அடிக்காமல் விட்டோம்னா ரொம்ப கடிக்குதுல்ல, அது டெங்கு காய்ச்சலில் கொண்டாந்து விட்டுருமோ அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல. பொய்யான வார்த்தைகளை சொல்லி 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 முடிஞ்ச வரைக்கும் அதிகமாக இதை ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ண சொல்கிறது எனக்காக இல்லை, இந்த ரெண்டு பேரையும் ஒரு தாய் நம்மளை பெற்ற மாதிரி ஒரு தாய் பெற்றிருக்கும்ல, அந்த தாய் பார்த்து இப்படிப்பட்ட ஒரு ஜென்மங்களை நம்ம பெத்தமா அப்படின்னு அவங்க யோசிக்கணும். அதுக்காக அவங்க வந்து ரொம்பவும் கடவுள்கிட்ட வேண்டணும், ஏன் கடவுளே இந்த மாதிரி ஒரு ஜென்மத்தை கொடுத்தேன்னு. அவங்க மனைவி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே இருக்கிறனால. ஒருவேளை மனைவி இருந்தாலும் இவனுக்கெல்லாம் நம்ம வாக்கப்பட்டோமா அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கணும். ரொம்ப கேடு கட்டு ரொம்ப கேவலமான ஒரு நபர்களாக இருக்காங்க அப்படிங்கிறதான் இங்கே நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டியதாக இருக்குது. அந்த வீடியோ பார்ப்போம், அப்படியே உள்ளே வாருங்களேன்.
எல்லா மாநாடு போயிருக்கோம். இது வரைக்கும் நாங்கள் காசு கொடுத்து போட்டதே கிடையாது. நாங்கள் விஜயகாந்த் மாநாடு போயிருக்கோம், ஜெயலலிதா எல்லா மாநாடு, எல்லா கட்சி மாநாடு போயிருக்கோம். இந்த மாதிரி காசு நாங்கள் கொடுத்து போட்டது கிடையாது. இவங்க வந்து 5000 கேட்குறாங்க, இல்லைன்னா கடை போடாதுன்றாங்க, இல்லை போலீஸை தூண்டி விட்டு எங்களை அடிக்க விடுறாங்க.
இவங்க தான் வந்து மாற்று அரசியல்.
இப்ப மாநாடுகள்ல குடிச்சுக்கிட்டு அந்த மாதிரி யாரும் வந்து
இங்கே வந்து அப்படிலாம் யாரும் குடிச்சிட்டு இந்த கரும்புச்சாரை குடிச்சு விட்டு காசு கொடுக்க முடியாது அந்த மாதிரிலாம் யாரும் சொல்ல கிடையாது. கரும்புச்சாறு குடிச்சாங்க, காசு கரெக்டாக கொடுத்துட்டு போயிட்டாங்க. மற்ற மாநாட்டுலாம் கரும்புச்சாரே போடா எங்கள் அண்ணாச்சி வீட்டு மாநாடாக இருந்தால் ஓடி போயிடுவோம். சரிங்களா?
அதுல கொஞ்சம் கட்டுக்கோப்பா இருக்காங்க இளைஞர்கள்.
எங்கள் தலைவர் அப்படின்னு சொல்லி ஓடி போயிடுவான் மற்ற மாநாட்டில். இப்போ இவருடைய மாநாட்டில் வந்து அந்த மாதிரி கிடையாது.
இல்ல.
ஆமாம்.
எப்படி நடந்துக்கிட்டாங்க உங்ககிட்ட? மரியாதையா எல்லாரும்
எல்லாருமே மரியாதை. அண்ணன் வாங்கினேன், எவ்வளோங்கண்ணே, என்னங்கண்ணே, ஐயா 25 ரூபா, ஐயா 20 ரூபா தான் இருக்குது, சரி வாங்கிக்கப்பா அப்படின்னு நாங்களும் கொடுத்துட்டோம், அவங்களும் வாங்கிக்கிட்டாங்க. அவ்வளவுதான். மற்ற மாநாட்டில் வந்து அந்த 5 ரூபா ஜூஸ் விற்கும் போதே கூட கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க. ஏன்றது அதுவும் தெரியல.
அது டிஎம்கே மாநாட்டில் சுத்தமாக கொடுக்க மாட்டேன், சுத்தமாக கொடுக்க மாட்டான். கர்மச்சாரி எங்கே மாநாடுறா அப்படின்ட்டு ஓடிடுவோம். அப்புறம் என்ன செய்ய, நீங்களே ஓடும்போது நான் என்ன செய்ய முடியும், விரட்டியா பிடிக்க முடியும் உங்களை? அந்த மாதிரி இல்லாமல் வந்து எங்களுக்கும் அந்த சாலையோர வியாபாரிகளுக்கு கொஞ்சம் கட்டுப்பாடாக கொண்டு வந்து இல்லாத மக்களுக்கு எதாவது ஏழ்மையான வழிகளை சரி பண்ணி செய்யணும்.
இப்போ மாநாட்டுல இதுல நீங்க இது பண்றதுக்கு காசு எதுவும் வாங்குறாங்களா?
அதெல்லாம் நயா பைசா கிடையாது. போலீஸ்காரங்க கூட குடிச்சிட்டு காசு கொடுத்துட்டு தான் போகிறாங்க.